ஓம் நமோ வெங்கடேஷாயா. ulagalantha பெருமாளாக நம் கோவை கொடிசியா திருப்பதி வெங்கடாச்சலபதி நகர்ல அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெருமாள் நமக்கு இன்னைக்கு தரிசனம் கொடுக்கிறார். இன்றைய தினம் ஸ்ரவண துவாதசி சொல்லக்கூடியதான வாமன ஜெயந்தி. மகாபலி சக்கரவர்த்தியின் இடத்துல வாமனமூர்த்தி போய் மூவடி நிலம் கேட்கிறார் தன்னுடைய பிஞ்சு திருவடியினால். முதல் அடி கேட்டதும் பூலோக பர்யந்தம் எம்பெருமான் அளந்த அடுத்த நிமிஷம் பார்த்தேன்ன பிரம்மலோக பர்யந்தம் பெருமாளுடைய திருவிடை உயர்றது. பிரம்மா தன் கமண்டலூல உள்ள தீர்த்தத்தினால எம்பெருமானுக்கு பாதபூஷணம் பண்றார். ஜாம்பவந்தன் டமரு அடிக்கிறா டப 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 டபன்னு. யாருக்கும் கிடைக்காத திருவடி, என்ன அருந்தவம் ஜபங்கள் யஜ்யங்கள் பண்ணினா கூட எம்பெருமானுடைய திருவடி கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த திருவடி வர்றது எல்லாரும் வந்து பெருமாளை சேவிங்கோன்னு அவர் டமாரம் அடிக்க எம்பெருமான் இரண்டாவது அடியும் அளந்தாயிற்று. மூன்றாவது அடி எங்கேன்னு மகாபலிட்ட சுவாமி கேட்கிறார். மகாபலிக்கு அகங்காரம் அந்த ஆணவ குணம் போய் பக்தி வந்துடுத்து. அந்த யஜ்யசாலையில எழுந்தருளி இருக்கக்கூடியதான பிரகலாதனும் ஓடி பெருமாளை வந்து சேவிக்க பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார் மகாபலி சக்கரவர்த்தி, பிரபோ என்னுடைய வார்த்தைய நீ சத்தியம் பண்ணணும்னு சொல்லி பெருமாள்கிட்ட வேண்ட பெருமாளும் அப்படியே ஆகட்டும்னு அவருடைய சிரசுல மகாபலியினுடைய தலையில தன்னுடைய திருவடியை வச்சு தனதாக்கி கொண்டார். இப்படி மூவடி நிலம் அழுந்த உலகளந்தானுடைய சரித்திரமானது ரொம்ப திவ்யத்துவமானது. மூன்றாவது அடி தன்னுடைய அவருடைய சிரசுல வைத்து அதல பாதாளத்துக்கு சக்கரவர்த்தியாக்கி இன்றைக்கும் அந்த முகத்வாரத்துல எம்பெருமான் வாயிற்காவாலனாக துவார பாலகனாக கதாதரனாக சுவாமி அந்த மகாபலியை மகாபலியை காத்துன்றிருக்காருன்னே சொல்லலாம். பெருமாளை ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிக்கங்கோ. நாளைய தினம் திங்கட்கிழமை பதினாறாம் தேதி இரவு எட்டு மணி வரையும் பெருமாளை இந்த ulagalantha perumal அலங்காரத்துல நாம் தரிசனம் பண்ணலாம். விசேஷமான ஆபரணங்கள், பூஷணங்கள், பட்டு பீதாம்பரங்கள்லாம் திருமேனில சாத்திண்டு, வைர முடி சாத்திண்டு பெருமாள் அந்த திருவடியை தூக்கி பிடிச்சுட்டு இருக்கக்கூடியதான அந்த அழகே காண கண்கோடி வேணும். குழந்தை வந்து மூவடி கேட்டது கேட்டது கிடைச்சது. உடனே பெருமாள் வாமனனுக்கு அவ்வளவு சந்தோஷமா நினைச்சார். பாஞ்ச சன்னியத்தை கையில் வந்து சேர்ந்தது. பவள வாய அதுல வச்சு சங்கத்வானம் பண்ணி சந்தோஷமாக எம்பெருமான் சங்கத்வானம் பண்ணதாகவும் சரித்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாமனனை வாமனன் திருவிக்கிரமனாக அன்று எப்படி மகாபலிக்கு தரிசனம் கொடுத்தாரோ நம் அனைவருக்கும் இங்க பெருமாள் கோவை குட்டீசியால அப்படியே வந்து தரிசனம் கொடுக்கிறார். பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்குங்கோ. நமக்கும் அவர் காவலாக இருக்க நாம் அவர் சரணா சரணத்தை நமஸ்கரிப்போம், பெருமாளை பிரார்த்திப்போம். வருகின்ற புரட்டாசி நான்கு சனிக்கிழமையும் ஒவ்வொரு சனிக்கிழமை ஒவ்வொரு புது பட்டு சாத்திட்டு எம்பெருமான் சேவசாதி தருள்வார். வாங்கோ சேவிக்கலாம் கோவிந்தன வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.